கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. எஸ், ஒரு ஆமேன், நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே. இந்த வருஷத்துடைய கடதி கடைசி மாதத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை விதமான போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம், எத்தனை விதமான உயர்வுகளை பெற்று இருக்கிறோம், எப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்திருக்கிறார். எஸ், ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லலாமா? நம் ஜீவனை கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். பாஸ்டர், பிரதர், சிஸ்டர், வித்தியாச விதமா இந்த டிசம்பர் மாதத்துடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுடைய கடைசி மாதத்துல நம்ம தேவனுடைய தயவினால் நுழைந்திருக்கிறோம். தேவனுடைய ஊழியர்களே, கர்த்தருடைய பரிசுத்தமான ஒரு வேத வசனத்தை நான் வேதத்திலிருந்து நான் அழகாய் நான் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். இந்த டிசம்பர் மாதத்திற்கான கர்த்தருடைய வார்த்தையாய் வாக்குத்தத்தமாய் நான் அறிக்கை செய்யிட்டேன் பாருங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வசனம் பத்து இப்படியா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. வசனம் இப்படியா சொல்லி இருக்கிறது பாருங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வசனம் பத்தாவது வேத வசனம் இப்படியா சொல்லுகிறது. அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். ஒரு ஆமென் சொல்றீங்களா? இந்த வசனத்துடைய முதலாவது பகுதி, அங்கேயும் உமது கை என்னை நடத்தும். எங்க ஆண்டவருடைய பக்தன் தெளிவாய் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்பதாவது வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. நான் விடிய காலத்து சேட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயும் நீங்க அப்படின்னா நம்ம உபத்திரவத்தின் மத்தியில, வேதனை மத்தியில, எதிர்பார்ப்புகள் பலவிதமான வேதனையோடு நிந்தனையோடு இருக்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு நேரம் நம்ம போய் இருந்தாலும் ஆண்டவருடைய கரம் நம்மளை வழி நடத்துன்னு சொல்றாருங்க. ஒரு ஆமென் சொல்றீங்களா? கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட விசுவாசத்தை உயர்த்துகிற விதத்துல இந்த வார்த்தையை கேளுங்க என் அன்பு சகோதரிகளே, என் அன்பு சகோதரர்களே. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வசனம் பத்து அழகா சொல்லுது, அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், அங்கேயும் உம்முடைய கை என்னை நடத்தும். கர்த்தருடைய நாமத்தினால இந்த வருஷத்தோட இந்த கடைசி மாதத்துல இது வரைக்கும் நடத்தின ஆண்டவருடைய கை கரம் இந்த டிசம்பர் மாதம் உன்னை நடத்தும் என் அன்பு மகனே, உன்னை நடத்தும் இயேசுவின் நாமத்தால.
கர்த்தருடைய வலது கரம் நமக்கு துணையாய் இருக்கிறது என்று நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கை உங்களை நடத்தும். விசுவாசிங்க. எந்த எந்த காரியத்துல வேதனையோட, குழப்பத்தோட, அப்படியே ஒரு மாதிரி திகிலோட, அப்படியே வெட்கம் வந்துருமோ, மரணம் வந்துருமோ, வியாதி வந்துருமோ, ஜனங்கள் என்னை புறக்கணிக்கிறாங்க, ஜனங்கள் என் மேல குற்றத்தை வைக்கிறாங்க, என்னால இந்த கடன் பிரச்சனையை சுமக்க முடியல, என்னுடைய வேலையில இன்னும் உயர்வு வரல, என் பிள்ளைகள் இன்னும் சரியா மாறல. இல்லைங்க, இயேசு எல்லாத்தையும் மாற்றும்படியாய் அவருடைய கரம் உங்களை நடத்தும் என்பதை விசுவாசிங்க. ஆண்டவருடைய கரம் உங்களை நடத்தும். மகனே, நீ அனாதையாய் தனிமையில தள்ளப்பட்டு இருந்தாலும் சரி, அநேக ஜனத்துக்கு முன்னாடி நீ உயர்த்தப்பட்டு இருந்தாலும் சரி, என் தேவனுடைய கரம் உங்களை வழி நடத்தும். ஆண்டவருடைய கரம் உங்களுக்கு அற்புதங்களை உண்டு பண்ணும். ஆண்டவருடைய கரம் உங்கள் கண்ணீரை துடைக்கும். ஆண்டவருடைய கரம் உங்களை அணைத்துக் கொள்ளும். எஸ், நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயம் பயப்படாம கலங்காம இருக்கட்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உம்முடைய கை என்னை நடத்தும், உம்முடைய கரம் என்னை பிடிக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தால இந்த டிசம்பர் மாதத்துல அவரை அவரை மாத்திரம் அண்டி கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் என்னை நடத்தும். இருளான வழி வந்தாலும் சரி, ஓ வனாந்தரத்தின் வழி வந்தாலும் சரி, ஓ அநேக விதமான அடைக்கப்பட்ட கதவுகள் திறந்திருக்கிற வழியா இருந்தாலும் சரி, கர்த்தர் என்னுடைய தடைகளை உடைத்து, கர்த்தர் எனக்குன்னு வெளிச்சத்தை உண்டு பண்ணி, கர்த்தர் எனக்குன்னு செழிப்பை தந்து, அவருடைய கரம், ஆண்டவருடைய கரம் உங்களை நடத்துங்க. தேவனுடைய கரம் உங்களை நடத்துங்க. நம்பிக்கையோட எழும்புங்க. இந்த மாதத்துல கர்த்தருடைய நாமத்துல தைரியமா நான் சொல்லட்டும், இந்த ஆண்டோடைய இறுதி இறுதி நாட்களை தான் அடுத்த ஆண்டோடைய தொடக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த இறுதி நாட்கள்ல நீங்கள் தேவ சமூகத்துல தேடுகிற அந்த வாஞ்சதான் அடுத்த ஆண்டோடைய தொடக்கமா மாறும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வசனம் பத்து, உம்முடைய கை, ஓ உம்முடைய கரம் என்னை நடத்தும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உம்முடைய கை என்னை நடத்தும், உம்முடைய கை என்னை நடத்தும். கர்த்தர் சமூகத்துல இந்த வார்த்தையை மனதார விசுவாசத்தோடு நம்ம பெற்றுக்கொண்டு இப்ப ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் வசனம் பத்து, உம்மது கை என்னை நடத்தும், உம்மது கை என்னை நடத்தும். கண்களை மூடி எஸ் நன்றியோட ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கடைசி மாதத்துல எங்க இறுதி எங்களை உடைக்க பண்ணுகிற போராட்டத்தின் மத்தியில கர்த்தருடைய கை எங்களை உயர்த்தட்டும்.
ரைக்காலா தாடா ரீபாலா. வேலை ஸ்தலத்துல நன்மையை கெடுக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி உம்மது கரம், உம்மது கை என் அன்பு தெய்வ பிள்ளைகளை நடத்தட்டும். ரீதாடா ரீகாலா. உம்முடைய கரம் எங்கள் ஊழியத்தை நடத்தட்டும் அப்பா. உம்முடைய கரம் எங்களுக்கு எதிர்கால நன்மையை உறுதிப்படுத்தட்டும் அப்பா. ராக்கால ஷீபாலா ஓ ராதௌடா ரீகாலா. உயர்வுகளை கர்த்தர் திறந்து கொடுக்க போகிறார். மகிமைகளை கர்த்தர் திறந்து கொடுக்க போகிறார். எழும்பு மகனே, என் தேவன் உனக்கு அற்புதத்தை கட்டாயம் செய்ய போகிறார். அதிசயத்தை நீ காண்பாய். வேலையை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பொறுப்பெடுங்க. யார் யாரெல்லாம் அப்பா ஆண்டவரே என் பிள்ளையை வழி நடத்துன்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல உம்முடைய கை வெளிப்படட்டும் ஆண்டவரே, வெளிப்படட்டும் அப்பா. ஆண்டவருடைய நாமத்தினால எங்கள் தேசத்தை கர்த்தருடைய கை வழி நடத்தும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபை தயவு வெளிப்படட்டும் அப்பா. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பத்து பிரகாரமாய் இந்த நாட்களை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.